காதல் எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானது. அதிலும் மனித காதலை விட விலங்குகளின் நேசம் சற்றே மிகுதியானது என்று கூட சொல்லலாம். தன் இனங்களை பாதுகாப்பதிலும் பாசம் காட்டுவதிலும் யானைகள் மிகவும் வித்தியாசமானவை. சில சமயங்களில் யானைகள் ஒன்றன் மீது ஒன்று கொண்ட காதல் காரணமாக மோதிக்கொள்ளும் சம்பவங்களும் நடப்பதுண்டு. தென்கனிகக்கோட்டை அருகே காதல் போட்டியில் யானைகள் மோதல் நடைபெற்றுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தென்கனிகைக்கோட்டை அருகே ஏராளமான காட்டு யானைகள் உள்ளன. இந்த நிலையில் அங்குள்ள உரிகம் வனகசராக பகுதியில் பாறையின் அடிப்பகுதியில் ஒரு யானை இறந்து கிடந்துள்ளது. அந்த யானையின் உடல் பாகங்கள் அழுகிய நிலையில் இருந்தன. இது பற்றி தகவல் அறிந்த வனத்துறையினர் அங்கு சென்று பார்த்தபோது அது ஆண் யானை என்பது தெரிந்தது. அந்த யானைக்கு சுமார் முப்பது வயது இருக்குமாம். அந்த யானை எப்படி இறந்து இருக்கலாம் என்று வனத்துறையினர் விசாரணை நடத்தினர். அப்போது யானை இறந்து கிடந்த இடத்தை பார்க்கும்போது உயரமான இடத்தில் இருந்து மற்றொரு ஆண் யானை அதை தள்ளிவிட்டு இருக்கலாம் என்று, அதனால் அது உயிரிழந்து இருக்கும் எனவும் தெரிய வந்தது. உடனே அங்குள்ள பாறை பகுதிக்கு சென்று பார்த்தபோது அங்கு யானைகள் ஒன்றுக்கொன்று சண்டையிட்டதற்கான அடையாளங்கள் இருந்தன. அதாவது அங்கு இருந்த செடி கொடிகள் முறிந்து காணப்பட்டன. யானையின் கால் தடங்கள் அங்கும் இங்கும் என அலங்கோலமாக பதிவாகியிருந்தது. அதை வைத்து பார்க்கும்போது இன்னொரு யானையுடன் சண்டையிட்ட போது அந்த யானை முட்டி தள்ளியதில் கீழே விழுந்து இந்த யானை இறந்து இருப்பதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். ஆண் யானைக்கும் பெண் யானைக்கும் சண்டை வருவது கிடையாது. தன்னுடைய இணையை அடைவதில் இரண்டு யானைகள் ஒன்றுக்கொன்று சண்டையிட்டு இருக்கலாம் என்றும் அதில் ஒரு யானை இறந்து இருக்கலாம் எனவும் வனத்துறையினர் தெரிவித்தனர். கால்நடை டாக்டர் வரவழைக்கப்பட்டு சம்பவ இடத்திலேயே அந்த யானையின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இறந்தது ஆண் யானை என்பதால் அதற்குரிய இரண்டு தந்தங்களை வனத்துறையினர் கைப்பற்றினர். எது எப்படியோ யானைகளின் முரட்டு காதல் இறப்பில் முடிவடைந்தது.